இப்போது நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம தோட்டத்தில் போய் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்ருப்போம். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பனைமரம் வந்து கொஞ்சம் சாஞ்சிருச்சு. அது வந்து ஒரு வளைஞ்ச மாதிரி இருந்து அதை சாஞ்சதுனால அதை வெட்டி அப்புறப்படுத்தலான்னு படுத்துட்டு இருக்கப்போ வந்து அதில் இருக்கிற குருத்து வந்து பனஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. அதை சரின்ட்டு அதை வெட்டி எடுத்துகிட்ருக்காங்க. இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம கடையில் தேடினாலும் நம்மளுக்கு கிடைக்காது. இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கிற வேண்டிய விஷயங்கள். இது நம்ம கிடைக்கிறப்ப அதை எடுத்து சாப்பிட்டுக்கணும். எல்லா டைமும் நம்மளுக்கு இது கிடைக்காது. இப்போ அதை உள்ளே இருந்து அந்த மேலே இருக்கிற அந்த மட்டையெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் உள்ளே இருக்கிறத வெட்டி எடுப்பாங்க. அது சரி நம்ம எப்படின்னு அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு வீடியோவாக நீங்கள் நினச்சிடாதீங்க. இப்போ நானே வந்து இதைத்தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை நான் பார்க்குறேன் இப்படி வெட்டி எடுக்கிறத. அதனால் சரி எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் போட்டிருக்கேன். அப்படியே கொஞ்சம் நம்ம தோட்டத்துலேயும் ஒரு சில வேலைகள் இருந்துச்சு, அதையும் அப்படியே நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மயில்லாம் நிறையா இருக்கும். அதனுடைய மயில் இறகெல்லாம் தம்பி எடுத்து சேகரிச்சிட்ருக்காப்புல. அது நைட் ஆச்சுன்னா வந்து எல்லாம் அங்கே மரத்தில் தென்னை மரத்தில் தங்கி அதனுடைய மயிலோட இறகெல்லாம் கீழே விழுந்துருக்குது. இப்போ நம்ம ஸ்கூலு வேலை அப்படின்னு ஓடிக்கிட்டே இருந்தாலும் இந்த மாதிரி ரிலாக்ஸாக ஒரு நாளைக்கு லீவு நாள் இந்த மாதிரி நம்ம ஏதாவது நம்ம தோட்டத்தில் இல்லை ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச வேலைகளை ரிலாக்ஸாக செய்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்கே போட்டாச்சு. இந்த பக்கம் முடிஞ்சிச்சு.
இப்போ வந்து கிளைமேட் பார்த்திங்கன்னா அப்படியே நான் மழை இல்லாமல் அப்படியே நல்லா மோடம் போட்டுட்டு நல்லா கிளைமேட் சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் பிடிச்சிட்டு வராங்க.
நோ, வாங்க வாங்க.
இப்போ இதை ஓரளவுக்கு எல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க. இதை எப்படி சாப்பிட்றதுங்கிறத இதிலே பாருங்கள், காமிச்சிருக்கேன். அப்போ அந்த இதில் உள்ளே இருக்கிற அந்த குருத்து தான் நம்ம எடுத்து சாப்பிட்ணும். வெளியில் இருக்கிறது நல்லாயிருக்கும், கொஞ்சம் லைட்டாக கசக்கும்.
எதை இதவா சாப்பிட்றது?
உள்ளே இருக்கிற அந்த குருத்து தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வாழைத்தண்டுமா?
அம்மா, இது சாப்பிட்றதா? இது ஒல்ல கொல்ல இருக்குமா வெளியிலே இருக்குமாம்மா?
அதை சாப்பிட்றது.
இது சாப்பிடலாம்.
இது கொஞ்சம் ஓலையாக இருக்குது.
இதான் பனை.
அட தின்னு.
அம்மா, இது என்னதுமா?
பழஞ்சோறு.
அட இதை தின்றா.
இதுதான் பனஞ்சோறு. இது சாப்பிட்டா அது நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
அப்படியே கடிச்சு சாப்பிட வேண்டியதான். இது வந்து குருத்துன்பாங்க. இது இதை எடுத்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா தான்.
ம்.
அதனால் நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
இந்த குருத்து
அதுக்கப்புறம் இதையும் சாப்பிடலாம். இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப சக்தி தானே அதிகமாக அந்த குருத்துல இருந்து மேலே வருது.
இந்த தூக்கி விட்டு பூரா திங்கலாம்.
ம் டேஸ்ட்டாக இருக்கும்.
இருக்கிறது கீழே போட்டோம்.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதெல்லாமே
காட்டில்
ம்
இதெல்லாமே ஆ
தோட்டங்கள்லாம் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கசக்குது இது பூரா.
இந்த இது இந்த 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 இதோட எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
உடம்புக்கு ஹெல்த்தி.
ம்.
இந்த இந்த நடுவான மட்டும் போதும்.
அது மட்டும் குருத்துன்னு சொல்லி மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டவுன்லாம்.
நூறுரூவா.
ஆ ஏய், அதெல்லாம் தெரியுது விலை மட்டும்.
சொல்கிறாங்கல்ல.
சாப்பிட்றா கடிச்சு நான் சாப்பிட்றேன், ஒன்றும் பண்ணாது பய.
கசக்குச்சுன்னா தூக்கி போட்டுறணும்.
ம்.
கசக்குச்சுன்னா போட்டுருணுமான்னு.
தூக்கி போகணுங்கிறதுல சாப்பிடலாம்.
வெள்ளையா இருக்கிறத மட்டும் சாப்பிடணுமா?
ஒன்றும் சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது, சாப்பிடலாம். நல்லா இருக்கு ரொம்ப.
சரி, நம்ம வந்து இந்த வெள்ளையாக்கிற மட்டும் தான் சாப்பிடணுமா?
ம். அது
அந்த வெள்ளையாக்கிறது தான் ரொம்ப சின்னதாக சாஃப்டாக கலர் சாப்பிடலாம். பக்கம் சாப்பிடலாம். சாப்பிட்டு துப்பிட்டாரு. கசக்குது. அதான் எனக்கு பிடிச்சிக்கு. லைட்டாக மழை பெய்யுது. அதனால நம்ம இப்போ போய் கொடையை கொண்டு வந்துடலாம். அப்படியே ஆமா, ரொம்ப ஏற முடியலையே. இப்படி பிடிச்சிக்க வேண்டியது. அப்படியே கால் வச்சு ஏறியாச்சு. அவங்க அங்கே அது இது எடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம போய் கொடையை எடுத்துட்டு வந்துட வேண்டியதான். அப்புறம் மழை ரொம்ப பெருசாக ரொம்ப ஆரம்பமாகிடுச்சு. ஆனால் ரொம்ப நிறையா வந்துருச்சு மழை. அப்புறம் நம்ம வந்து கொடை தேவைப்படும். அதனால் நம்ம கொடையை எடுத்துட்டு வந்துடலாம். இப்படி கொடையை எடுத்தாச்சு. இந்த கொடையை வச்சு தான் நம்ம இப்போ சமாளிக்க போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம். அப்பாடி, திரும்ப இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இறங்குறப்ப ஈஸியாக ஒரே ஜம்ப்பு போட்டுடலாம். ஏறுறதான் கஷ்டம். இந்த கொடையை வச்சு எல்லாத்தையும் அப்படியே நவுத்தி விட்டு போயிடுறேன். ஐயா ஐயா ஐயா, பாபா பாகுபலி.
எங்கே அடிச்சு?
கொடையை கொண்டு வந்தாச்சு. அம்மா,
நான் கூட அன்னைக்கு அங்கே அந்த பெருமாள் வீடு இருக்கு என்னமோ நினைச்சேன்.
நான் கொடை கொடையை கொடுத்தாச்சு அம்மாட்ட. இந்த வீடியோ தோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.